வருக்கும் வணக்கம் சிம்ம ராசினி சுக்கர மங்கள யோகத்தால் எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் பண மலையில் நனையக்கூடிய அளவிற்கு என்னற்ற நன்மைகள் உங்களுடைய ஏற்பட அந்த வகையில இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் மகரத்தில் செவ்வாயும் சுக்கரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க கும்பத்தில் சனி சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இனத்தில் ராகுவும் சென்றிருக்கிறார் இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி இந்த செவ்வாய் சுக்கரன் இந்த இருவர்களுடைய இணைவால் ஏற்பட போகும் சுக்கரம் மங்கள யோகத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் பெரும்பாலும் செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை கிரகம் செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதியாகிறார் பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள் மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள் நெருப்பு சம்பந்தமான வேலைகள் ரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள் ஆயுதம் சம்பந்தப்பட்டவை இராணுவம் பவளம் துவரம் பருப்பு வீரியம் இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதியாகிறாரு செவ்வாய் அவகிரகங்கள்ல மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை வலிமையாக வைத்திருப்பவர் செவ்வாய் ஆரோக்கியமான முருகேறிய உடல் செவ்வாயை குறிக்கும் மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான் குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறைக்கிறாரு இந்த காலகட்டத்தில்தான் முன் யோசனை இல்லாமல் திடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்கள்ல இறங்க வைப்பாரு செவ்வாய் பா செவ்வாய் பொதுவாக பல வாய்ந்த செவ்வாயினுடைய திசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் அதிகம் இருக்கும் பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் பெரும்பாலும் செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் சாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு நிலம் மாட்டுப்பண்ணை பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார்கள் கூடவே மற்ற சுப கிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பாரு பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஜாதகர் கொடிக்கட்டை பரப்பார்கள் அபாரமான லாபம் தரும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடி கணக்கில் பணத்தை அள்ளி தருபவரும் இந்த செவ்வாய்தான் செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விற்சகம் கால புருஷ தத்துவத்தில் எட்டாம் இடமாக வருவதால் இன்சூரன்ஸ் மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்டச் செய்வார் ஒருவர் செய்யும் வேலை தொழில் போன்றவற்றை குறிக்கும் பத்தாம் இடமெனும் தொழில் ஸ்தானம் விற்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும் செவ்வாய் ஒருவருடைய ஜாதகத்தில் வலுபெற்று இருக்கும் பட்சத்தில் பணவரவை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் அதுவும் சுக்ரனோடு இணையும் பட்சத்தில் எண்ணற்ற பல நன்மைகளை மாறி வழங்கக்கூடியவர் இதேபோல் பொறுத்த வரைக்கும் நல்ல மனைவி வீடு வாகனம் மகிழ்ச்சியான வாழ்க்கை உள்ளிட்ட அனைத்து நற்பலன்களையும் தருபவர் சுக்ரன் ஒருவர் மட்டும்தான் அதனாலதான் லௌகீக வாழ்க்கைக்கு கங்களையும் சுக்ரனே அதிபதியாக திகழ்கிறாரு ஒருவருடைய ஜாதகத்தில் சுபராக வலுப்பெற்ற சுக்ரன் எப்படி அமர்ந்திருந்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும் போது கிரகங்களிலும் மிக மிக தனித்துமை தனித்தன்மை வாய்ந்தவர் சுக்ரன் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு சுக்கரனுக்கு உண்டு சொன்னார் அது சுக்ரன் ஒருவர் மட்டுமே அனைத்து லக்னங்களுக்கும் கேந்திரங்களில் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றவர் மற்ற கிரகங்களுக்கு இந்த சிறப்பு கிடையாது இயற்கை சுப கிரகங்களில் முதலிடம் வகிக்கும் குருவுக்கு கூட இல்லாத இந்த அமைப்பு சுக்ரனுக்கு மட்டுமே இருக்கிறது ஒரு மனிதனுக்கு பணம் பொருள் பதவி உணவு உறவிடம் உள்ளிட்ட எவை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வம்ச விருத்திக்கு அதிபதியும் செய்யும் தான் அதனால் தான் இவரை கலத்திரக்காரகன் என்று அழைக்கிறாங்க கலைகளின் அதிபதி சுக்கரன் தான் இசை நடனம் பாட்டு நடிப்பு போன்ற அனைத்துக்கும் அடிப்படை இவர்தான் என்பதால ஜாதகத்தில் இவர் எந்த பாவத்தோடு தொடர்பு கொள்கிறாரோ அந்த பாவத்துக்கு சம்பந்தப்பட்ட கலைத்துறையில் ஜாதகரை ஈடுபடுத்துவாரு உதாரணமா சுக்கரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டால் இசையிலும் லக்னம் மற்றும் ஐந்து தொடர்பு கொண்டால் கலைத்துறையில் ஒருவருக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துவார் ஒருவருக்கு சுக்கர திசையோ அல்லது புத்தியோ நடைபெற ஆரம்பித்து விட்டாலே அவருக்கு சினிமா மற்றும் மீடியா துறைகளில் ஆர்வம் ஏற்படும் வெற்றி பெறுவார்கள் ஜாதகத்தில் சுக்கரன் வலுவை பெற்று இயக்குனர் தயாரிப்பாளர்கள் நடிகர்கள் ஒளிப்பதிவாளர்கள் லைட் பாய் ட்ராலி தள்ளுபவர் ஸ்டூடியோ வாட்ச்மேன் என அவரவருடைய ஜாதக வலிமைக்கேற்ப ஜாதகர் கலைத்துறையில் இருப்பார்கள் என்றவர் தொடர்ந்து தனித்தனியாக சுக்ரன் ஒவ்வொரு லக்னத்திற்கும் மற்ற நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியவர் வெவ்வேறு கொண்ட இரண்டு கிரகங்கள் அதாவது சுக்ரன் மற்றும் செவ்வாயினுடைய இணைவால் யோகம் கிரகங்களுடைய ஏற்படும் பொழுது அது மிக பெரிய ராஜ யோகத்தை உருவாக்குகிறது அந்த வகையில் மகர ராசியில் ஏற்கனவே உச்சம் பெற்று அமர்த்துள்ளது செவ்வாய் இப்படிப்பட்ட செவ்வாயுடன் இணையும் நட்பு கிரகமான சுக்ரன் சுக்ர மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாரு சாதாரணமாக ஒரு சில ராசிகளில் செவ்வாய் சுக்ரன் இணையும் பொழுது அது மிதமான பலன்களையே கொடுக்கும் யோகமான இணைப்பாக செயல்படாது ஆனால் சுக்ரன் வலுவாக இருக்கும் பொழுது அல்லது செவ்வாய் வலுவாக இருக்கும்போது இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை மிக பெரிய யோகத்தை ஏற்படுத்துது அவைதான் சுக்கர மங்கள யோகமாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுது மகர ராசியில் உச்சமடைந்திருக்கும் செவ்வாயுடன் இணையும் சுக்ரன் சுக்கரம் மங்கள ராஜ யோகத்தை தருகிறாரு அது மட்டுமில்லாமல் மகரம் என்பது சனியினுடைய ஆட்சி வீடுகளில் ஒன்றாகும் ஜோதிட ரீதியாக சனியும் சுக்ரனும் நட்பு கிரகங்கள் தான் எனவே செவ்வாய் மற்றும் சுக்ரனுடைய இந்த இணைப்பு மட்டுமல்லாமல் இந்த இரண்டு கிரகங்களும் சஞ்சரிக்கும் ராசியில் அற்புதமான அமைப்பு ஏற்படுவதால நான்கைந்து வாரங்களுக்கு சுக்கரமங்கல ராஜ யோகத்தின் பலன்களை பெற்று மற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் ஏற்றங்களையும் இந்த காலகட்டங்கள்ல நீங்க காண இருக்கீங்க இவ்வளவு மேன்மைகளை கொண்ட செவ்வாய் மற்றும் சுக்ரன் ஆகிய இரண்டு கிரகங்களுடைய இணைவால் சுக்கரமங்கல யோகம் ஏற்பட இருக்குது இதனால் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் உங்களுடைய ராசிக்கு நான்கு ஒன்பதற்குரிய செவ்வாய் எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு ராசிநாதன் சூரியன் ஆறாம் இடத்தில் இருப்பதும் நல்ல ஒரு அமைப்பு என்று சொல்ல வேண்டும் அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல குரு பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதால் எதிலும் கலக்கமடைய அடைய மாட்டீங்க தைரியமாக பிரச்சனைகளை எதிர்கொண்டு மீண்டு வரக்கூடிய ஒரு தருணத்தை சுக்கரன் மற்றும் செவ்வாயினுடைய இணைவு உங்களுக்கு ஏற்படுத்துது குறிப்பா சிம்ம ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல சுப முயற்சிகளுக்கு நல்ல பலன் உண்டுங்க அதாவது திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் நிச்சயதார்த்தம் சீமந்தம் இது மாதிரியான முயற்சிகளுக்கு நல்ல பலன் உண்டு உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க நீங்கள் வீடு மனை நிலம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது புதிய வாகனங்களை வாங்கி கூடிய ஒரு தருணமாகவும் இந்த சுக்கரமங்கல யோகம் உங்களுக்கு ஏற்படுத்துதுங்க பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான போக்கு உங்களுக்கு கிடைக்குங்க பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ அல்லது உத்தியோகத்தில் சில நன்மைகள் கிடைப்பதற்கான சாத்திய குறுகள் இருக்கு என்பது செவ்வாய் மற்றும் சுக்கரனுடைய இணைவு உங்களுக்கு தெளிவுபடுத்துது அஷ்டமத்தில் ராகு இருக்கிறாருங்க தன குடும்ப ஸ்தானத்தில் கேது இருக்கிறார் என்பதால் போகின்ற பேச்சில் பேசுகின்ற பேச்சில் சற்று கவனமாக இருங்க அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் ஏற்படும் ஏற்பட்டாலும் கூட அவை நன்மையையே ஏற்படுத்தும் உங்களை அறியாமலேயே வீண் செலவு செய்துவிட்டு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு என்பதால எந்த ஒரு செலவு செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு யோசித்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ காலத்தில் சிவாலயம் சென்று சிவனையும் நந்தியையும் வழிபட்டு வாருங்கள் அல்லது லட்சுமி ரசமரை வழிபடுங்க நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்